சிறப்பு மேடம். உங்களுடைய இப்போ ஃபுல் டைம் ரொட்டீன் என்ன? அந்த ரொட்டீன்ல இந்த ஒரு மணி நேரத்தை ஒதுக்குறது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்?
ம். கஷ்டம்ன்ட்டு இல்லைங்க சார். என்னன்னு கேட்டா எனக்கு வந்து இப்போ சார் குடுத்துருக்க அந்த டைமிங் பீரியட் வந்து ஓகே தாங்க சார். என்ட்ட மார்னிங் வந்து நான் பாப்பாங்களுக்கு, பையனுக்கு எல்லாமே மார்னிங் மத்தியானமே நான் லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருவேன் சார். ஸோ இன்னைக்கு வந்து 12க்கு வந்து ஸ்கூல் விடுதுன்ற மாதிரிக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க சார். ஸோ அந்த இன்னைக்கு மட்டும் தான் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரகிள் இருந்துச்சு சார். நான் வந்து ஆனா ஆட்டோக்கார்ட்ட சொல்லி சார் அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே செஞ்சு வச்சுட்டேங்க சார்.
எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது இந்த டயத்துக்கு நீங்கள் செஷன்ஸ்க்கு வரீங்கன்னு தெரிஞ்ச உடனே அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க.
சார் ஆமா. எஸ்.
கரெக்டுங்களா? ஏன்னா என்னுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராமில் யாராக வேணாலும் இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், எந்த சேலஞ்சு வேணாலும் ஃபேஸ் பண்ணட்டும், அவங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் கவுன்சிலிங் கொடுக்கும்போது ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டைம்.
Okay sir. Yes.
நம்மளுடைய கம்ப்ளீட் ஆக்டிவிட்டி டைமை பொறுத்து தான் நடக்கும்.
Yes.
24 ஹவர்ஸில் எப்போ தூங்குவீங்க, எப்போ வேலை செய்வீங்க, அதாவது ஹவுஸ் ஹோல்டு ஆக்டிவிட்டிஸ், உங்களோட பிரைமரி ஆக்டிவிட்டி, இப்படி ஒரு 16 ஹவர்ஸ் போக மீதி இருக்கு அந்த 8 ஹவர்ஸ் டைம். அந்த 8 ஹவர்ஸில் நம்ம டயத்தை கண்டுபிடிச்சி லேர்ன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்கும். ஸோ இந்த 24 ஹவர்ஸ் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோங்கிறது தான் நம்மளுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஓப்பன் சொல்லுவோம்.
Okay sir.
It might change. இப்போ திடீர்னு நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, சார் ஈவினிங் 7 o'clock connect பண்ணலாமா அப்படின்னா எஸ், அன்னைக்கு நான் 7 o'clock ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக நம்ம கனெக்ட் பண்ணலாம். இல்லை சார் நான் ஊருக்கு போகிறேன், நான் வரமாட்டேன், ஓகே நோ ப்ராப்ளம். நீங்கள் வராமல் இருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்தாலும் சரி தான், பட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கம்யூனிகேட் ஆகணும். Sir I'm not available today. அப்போ not available டுடேங்கிறப்ப என்ன பண்ணுவேன், அந்த டயத்தில் உட்காந்து செய்யக்கூடிய மற்ற வேலையை நான் செஞ்சு முடிச்சேன். நீங்கள் கடைசி நேரத்தில் வரலன்னா கூட நான் தான் செஞ்சுட்டு இருப்பேன். நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உங்கள் கிளாஸுக்கே வருவேன்.
Yes.
Right. அதனால இங்கே நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது மிச்சமாகும். ஆன்லைன் செஷன்ஸ் எடுக்கும் பொழுது.